அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா பூஜை ரூம் டிப்ஸ் தான். டிப் நம்பர் 1, பூஜை ரூமை வந்து எப்பயுமே சுத்தமாக வச்சுக்கோங்க. அது ரூமாக இருந்தாலும் சரி, கபோர்டாக இருந்தாலும் சரி, வாரத்துக்கு ஒரு முறை சுத்தம் பண்ணிவிடுங்க. அப்படி முடியாதவங்க மாதத்தில் ஒரு தடையாவது சுத்தம் பண்ணிவிடுங்க. டிப் நம்பர் 2, வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் பூஜை சாமானை தொலைக்கிடுங்க. நீங்கள் டெய்லி விளக்கேற்றி வழிபடுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை 2 நாளைக்கு ஒரு தடவை விளக்கேற்றி வழிபடுறவங்களா இருந்தாலும் சரி, பூஜை சாமானை தொலைக்கிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு வழிபடுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. மகாலட்சுமி எப்பயும் நம்ம கூட இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. டிப்ஸ் நம்பர் 3, பஞ்சபாத்திரத்தில் தண்ணி ஊற்றி துளசி பச்சை கற்பூரம் கலந்து சாமி கிட்ட வைக்கிறது ரொம்ப நல்லது. இதை வந்து நம்ம பிரசாதமாக நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். வெறுமனே தண்ணி வைக்கிறதுக்கு பதிலாக இதில் துளசி தீர்த்தமாக பயன்படுத்தலாம். டிப்ஸ் நம்பர் 4, செவ்வாய் வெள்ளி விளக்கேற்றுறீங்க அப்படின்னா ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து குழந்தைங்களுக்கு சுற்றி போட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா ஒரு சைடு மஞ்சள் ஒரு சைடு குங்குமம், இல்லைன்னா 2 சைடு குங்குமம் தடவி நிலைப்படியில் கொஞ்சோண்டு வேப்பலை கொஞ்சோண்டு பூ வச்சு வச்சிங்கன்னா கண்டிப்பாக கண்திஷ்டி இருந்தால் விலகிடும். டிப்ஸ் நம்பர் 5, சாமி படங்களுக்கு பூ வைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். பெண்ணு மூடி அப்படி இல்லைன்னா ஜூஸ் குடிக்கிற ஸ்ட்ரா இருந்ததுன்னா செல்லோ டேப்பு வச்சு ஒட்டிட்டு பூ வச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 6, சாமி பட விளக்குக்கெல்லாம் நம்ம பொட்டு வைக்கும் போது ஒரு ஸ்பூன் மஞ்சள், ஒரு ஸ்பூன் சந்தனம், இல்லைன்னா சந்தன கட்டி, கொஞ்சோண்டு ஜவ்வாது, பன்னீர் இல்லைன்னா ரோஸ் வாட்டரில் கலந்து பொட்டு வைக்கும்போது வீடே நல்லா மணமாக இருக்கும். டிப்ஸ் நம்பர் 7, காமாட்சி அம்மா விளக்கை வந்து நம்ம எப்பயுமே தரையில் வைக்கக்கூடாது. ஒரு தட்டில் அரிசி அல்லது அக்ஷதையை பரப்பிட்டு ஒரு சிட்டிக்கை மஞ்சள், ஒரு சிட்டிக்கை குங்குமம், அதுக்கு மேலே நாணயம், அதுக்கு மேலே காமாட்சி அம்மா விளக்கை வச்சு விளக்கேற்றி வழிபடுங்க. அப்படி நம்ம விளக்கேற்றி வழிபடும் போது நம்ம வீட்டில் செல்வம் பெருக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 8, விளக்கேற்றுறீங்கள அந்த எண்ணெயில் வந்து பச்சை கற்பூரம் அப்படி இல்லைன்னா ஜவ்வாது ஏலக்காய் இருந்ததுன்னா கூட நீங்கள் நுணுக்கி போட்டுட்டு விளக்கேற்றிட்டு வந்தீங்கன்னா வீடே நல்ல மணமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 9, காமாட்சி அம்மா விளக்கில் எப்பயுமே எண்ணெயை ஊற்றிட்டு தான் திரியை போடணும். திரியை போட்டுட்டு எண்ணெயை ஊற்றக்கூடாது. பஞ்சு திரி போட்டு ஏற்றுங்க, அது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் 2 திரி போட்டு ஏற்றுங்க. 2 திரி எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமைக்காக சொல்லுவாங்க. டிப்ஸ் நம்பர் 10, பூஜை ரூமில் நம்ம மஞ்சள் குங்குமம் ஒரு டப்பாவில் எப்பயுமே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அதில் அடிக்கடி வேறு ஃபங்கல்ஸ் ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரு கிராம்பு, பச்சை கற்பூரம், அப்படி இல்லைன்னா நார்மல் கற்பூரம் போட்டு வைங்க. பூச்சி பிடிக்காமல் அது ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 11, கற்பூரம் கரையாமல் இருக்கிறதுக்கு கற்பூரத்துக்கு கூட கொஞ்சோண்டு மிளகு போட்டு வைங்க, கற்பூரம் கரையாது. டிப்ஸ் நம்பர் 12, பூஜை அறையில் எப்பயுமே இந்த மாதிரி வாசனை உள்ள பொருளாக வாங்கி வச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜவ்வாது, தசாங்கம், பச்சை கற்பூரம் இது எல்லாமே நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கூட கிடைக்கும். தசாங்கத்தில் வந்து முக்கோண ஷேப் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து அந்த பவுடரை ஃபில் பண்ணிவிட்டு ஒரு அகல் விளக்கில் நம்ம ஏற்றிட்டு வரும்போது கோவில் போன ஃபீல் கிடைக்கும். அந்த புகை வரும்போது வீடே நல்ல நறுமணமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப்ஸ் நம்பர் 13, நம்ம பூஜை அறையில் எப்பயுமே இந்த மாதிரி ஒரு சின்ன அகல் விளக்கில் கொஞ்சோண்டு சோம்பு, 2 ஏலக்காய், சின்ன பீஸ் பச்சை கற்பூரம், 2-3 கிராம்பு, கொஞ்சோண்டு ஜவ்வாது சேர்த்துட்டு பூஜை ரூமில் வைங்க. அது ரொம்ப ரொம்ப விசேஷம், நல்லா பாசிட்டிவ் வைப்பாகவே இருக்கும். வாரத்துக்கு ஒரு முறை இதை சேஞ்ச் பண்ணுங்கள். டிப்ஸ் நம்பர் 14, இப்போ காமச்சம விளக்குலலாம் பூ வைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாகவே இருக்கும். அதுக்காக என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, டபுள் சைட் டேப் இருந்தால் ஒட்டிட்டு கூட நீங்கள் பூ வைக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா 3 பூவை லப்பர் பேண்டு இல்லைன்னா நூல் வச்சு கட்டிட்டு காமாட்சி விளக்கில் வைக்கும் போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். டிப்ஸ் நம்பர் 15, நம்ம எல்லார் வீட்லேயும் அன்னபூர்ணி அம்மா வச்சு வழிபடுறது ரொம்ப நல்லது. அந்த அம்மாவை சாதாரணமாக வைக்காமல் ஒரு தட்டில் பச்சரிசியை நிரப்பி அதுக்கு மேலே 1 ரூபா நாணயத்தை வச்சு அதுக்கு மேலே அம்மாவை அமர்த்தும் போது நம்ம வீட்டில் என்றைக்குமே உணவுக்கு பஞ்சம் இருக்காது, கடன் தொல்லையும் இருக்காது. அம்மா வச்சுருக்க கரண்டிலும் ஒரு அரிசி வச்சுருங்க. அம்மா எதிரில் வந்து காமதேனு வச்சு வழிபடுறது ரொம்ப நல்லது. இந்த அரிசியை வாரத்துக்கு ஒரு முறை மாற்றிடுங்க. டிப்ஸ் நம்பர் 16, விளக்கு எரியும் போது அதோடைய ஃப்ளேமை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி திரி தூண்டி வச்சு தான் யூஸ் பண்ணணும். விளக்கு அணைச்சிட்டு வா, விளக்கு அணைச்சிட்டுன்னு சொல்லக்கூடாது. விளக்கு குளிர வச்சுட்டு வா, விளக்கு குளிர வைங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லணும். வாயை வச்சுலாம் அணைக்கக்கூடாது. டிப்ஸ் நம்பர் 17, விளக்கு ஏற்றும் போது ஒரு 1/4 ஸ்பூன் விளக்கு பொடி போட்டு விளக்கு ஏற்றுங்க. அப்படி நம்ம விளக்கு ஏற்றும் போது மகாலட்சுமியோடைய அம்சம் பரிபூர்ணமாக கிடைக்கும். கோயில் போன ஃபீல் வந்து நம்ம வீட்டில் கிடைக்கும். வீடே நல்ல நறுமணமாக இருக்கும். ஆல்ரெடி நான் என்னுடைய சேனலில் வந்து விளக்கு பொடி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன், போய் பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 18, பழைய திருச்செல்லாம் இருந்ததுன்னா அதை தூக்கி போடாமல் சேர்த்து வச்சு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை குழந்தைங்களுக்கு சுற்றி போட்டு வெளியில் வச்சு எரிச்சிடுங்க. அது ரொம்பவே நல்லது. டிப்ஸ் நம்பர் 19, பூஜை அறையில் பூஜை பண்ணும்போது மஞ்சள் குங்குமம் அகல் இல்லைன்னா குங்குமச்சிமிழில் கண்ணில் படுற மாதிரி வச்சுக்கோங்க. அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். என்கிட்ட அகல் இருந்தது, அதனால் நான் அகலில் வச்சுக்கிட்டேன். உங்ககிட்ட என்ன இருக்கோ நீங்கள் தாராளமாக வச்சு யூஸ் பண்ணலாம். டிப்ஸ் நம்பர் 20, வீட்டு செவுத்துல பொட்டு வச்சு வழிபடுறது ரொம்ப நல்லது. குலதெய்வம் வாசம் செய்கிற இடம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. சில பேர் இந்த மாதிரி பொட்டு வச்சு வழிபடுவாங்க, சில பேர் நாமம் போடுவாங்க, சில பேர் பட்டை போடுவாங்க. இதில் உங்கள் வழக்கம் எதுன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. குலதெய்வம் தெரியாதவங்க கூட இந்த மாதிரி வழிபடலாம். டிப்ஸ் நம்பர் 21, முகம் பார்க்குற கண்ணாடி வந்து பூஜை அறையில் வச்சு வழிபடுறது ரொம்ப நல்லது. குலதெய்வத்தின் அம்சமும் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் கிடைக்கும். கண்ணாடி வந்து மகாலட்சுமியின் சொரூபம். கண்ணாடி முன்னாடி நம்ம என்ன பொருள் வச்சு வழிபடுறோமோ அது பல மடங்காக பெருகும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. டிப்ஸ் நம்பர் 22, குபேர பானையில் என்ன பொருள் வைக்கணும், எந்த திசையை பார்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறேன். பெரிய பானையில் வந்து அரிசியை நிரப்பிட்டு ஒரு கிராம்பு வச்சுக்கோங்க. ரெண்டாவது இருக்க பானையில் வந்து துவரம் பருப்பை நிரப்பிட்டு அதுலேயும் ஒரு கிராம்பு வச்சுக்கோங்க. மூணாவது இருக்க பானையில் வந்து காசு, வெள்ளி காசு, தங்க காசு உங்கள் விருப்பம், அதுலேயும் ஒரு கிராம்பு போட்டுக்கோங்க. வடக்கு திசையை பார்த்து வைங்க. பௌர்ணமி அப்போ இதை மறுபடியும் மாற்றி வச்சுக்கோங்க. டிப்ஸ் நம்பர் 23, விளக்கேற்றும் போது கையில் வளையல் போடாமல் எப்பயுமே விளக்கேற்றாதீங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. ஒரு வளையலாவது போட்டுக்கிட்டு விளக்கேற்றுங்க. வளையல் அணியாத பெண்களிடம் அவ்வளோ சீக்கிரம் காசே தங்காதுன்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க.
டிப்ஸ் நம்பர் 24, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையிலலாம் வீட்டில் சாம்பிராணி போடுங்க. அது ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்பை கொடுக்கும். அதோட வீட்டில் எதனா தீய சக்தி இருந்தாலும் தங்காதுன்னு சொல்லுவாங்க. டிப்ஸ் நம்பர் 25, நம்ம வீட்டு வாசலில் உருளியில் பூ போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. நமக்கும் சரி, நம்ம வீட்டுக்குள்ளே வரவங்களுக்கும் சரி, அது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். அதை வந்து சாதாரணமாக வைக்காமல் உருளியில் தண்ணி சேர்த்துட்டு அந்த தண்ணியில் பன்னீர், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் சேர்த்து பூ போட்டு நிலைவாசலில் வைக்கும்போது எப்பயுமே நம்ம வீடு மங்களகரமாகவும் இருக்கும், பார்க்க அழகாகவும் இருக்கும்.